சமஸ்கிருதத்திற்கு இணையான நம் முன்னோர்கள் வகுத்த அறுபது தமிழ் ஆண்டுகளின் தமிழ் பெயர்கள். ஒன்று. பிரபவ நற்றோன்றல். இரண்டு. விபவ உயர்தோன்றல். மூன்று. சுக்கில வெள்ளொளி. நான்கு. பிரமோதூத பேருவகை. ஐந்து. பிரசோத்பத்தி மக்கட்செல்வம். ஆறு. ஆங்கீரச அயல்முனி. ஏழு. சிறிமுக திருமுகம். எட்டு. பவ தோற்றம். ஒன்பது. யுவ இளமை. பத்து. தாது மாழை. பதினொன்று. ஈசுவர ஈச்சுரம். பன்னிரண்டு. வெகுதானிய கூலவளம். பதின்மூன்று. பிரமாதி முன்மை. பதினான்கு. விக்ரம நேர்நிரல். பதினைந்து. விச விளைபயன். பதினாறு. சித்திரபானு ஓவியக்கதிர். பதினேழு. சுபானு நற்கதிர். பதினெட்டு. தாரண தாங்கெழில். பத்தொன்பது. பார்த்திப நிலவரையன். இருபது. விய விரிமாண்பு. இருபத்தொன்று. சர்வசித்த முற்றறிவு. இருபத்திரண்டு. சர்வதாரி முழுநிறைவு. இருபத்து மூன்று. விரோதி தீர்பகை. இருபத்து நான்கு. விகிர்தி வளமாற்றம். இருபத்தைந்து. கர செய்நேர்த்தி. இருபத்தாறு. நந்தன நற்குழவி. இருபத்தேழு. விசய உயர்வாகை. இருபத்தெட்டு. சய வாகை. இருபத்தொன்பது. மன்மத காதன்மை. முப்பது. துன்முகி வெம்முகம். முப்பத்தொன்று. ஏவிளம்பி பொற்றடை. முப்பத்திரண்டு. விளம்பி அட்டி. முப்பத்து மூன்று. விகாரி எழில்மாறல். முப்பத்து நான்கு. சார்வரி வீரியெழல். முப்பத்தைந்து. பிலவ கீழறை. முப்பத்தாறு. சுபகிருது நற்செய்கை. முப்பத்தேழு. சோபகிருது மங்கலம். முப்பத்தெட்டு. குரோதி பகைகேடு. முப்பத்தொன்பது. விசுவாவசு உலக நிறைவு. நாற்பது. பராபவ அருட்டோற்றம். நாற்பத்தொன்று. பிலவங்க நச்சுப்புழை. நாற்பத்திரண்டு. கீலக பிணைவிறகு. நாற்பத்து மூன்று. சவுமிய அழகு. நாற்பத்து நான்கு. சாதாரண பொதுநிலை. நாற்பத்தைந்து. விரோதி கிருது இகல்வீறு. நாற்பத்தாறு. பரிதாபி கழிவிரக்கம். நாற்பத்தேழு. பிரமாதீச நற்றலைமை. நாற்பத்தெட்டு. ஆனந்த பெருமகிழ்ச்சி. நாற்பத்தொன்பது. இராட்சச பெருமரம். ஐம்பது. நள தாமரை. ஐம்பத்தொன்று. பீங்கள பொன்மை. ஐம்பத்திரண்டு. காளயுத்தி கருமைவீச்சு. ஐம்பத்து மூன்று. சித்தார்த்தி முன்னிய முடிதல். ஐம்பத்து நான்கு. ரவுத்ரி அழலி. ஐம்பத்தைந்து. துன்மதி கொடுமதி. ஐம்பத்தாறு. துந்துபி பேரிகை. ஐம்பத்தேழு. உருத்ரோகாரி ஒடுங்கி. ஐம்பத்தெட்டு. இரத்தாட்சி செம்மை. ஐம்பத்தொன்பது. குரோதன் எதிரேற்றம். அறுபது. அட்சய வளங்கலன்.